இப்போது மன தூய்மை வின தூய்மை அப்படின்னு ஒரு டாப்பிக்கை கடைசியாக ஒரு பத்தியில் நமக்கு கொடுக்குறாரு. தூய்மையான மனதில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்? நல்ல எண்ணங்கள் தான் வரும். அந்த நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல செயல் தானே செய்ய போகிறோம். அந்த நல்ல செயலுக்கு விளைவு என்ன தான் வரப்போகுது? நன்மையாக தான் வரப்போகுது. அப்போ நாம விரும்பி நல்ல எண்ணங்களை நம் மனதில் அவ்வப்போது என்ன சொல்லிக்கணும், கிராமத்தில் சொல்கிற மாதிரி பெனாத்திக்கிட்டே இருக்கணும், சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பப்பெல்லாம் நம்ம சும்மா இருக்கிறோமோ, சும்மா இருப்பது சாத்தானின் தொழில் கூடம்னு கிறிஸ்டின்ஸில் ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சும்மா இருந்ததுமானா நம்ம கைகள் இத்தை பண்ண அத்தை பண்ண எத்தைனா ஒன்று நம்முடைய கர்மேந்திரங்கள் பண்ண சொல்லி தூண்டிக்கினே இருக்கும். அது பதில் நாமாவே திட்டமிட்டு நம்முடைய மனசில் நல்ல சங்கல்பங்களாக, நல்ல வாழ்த்துக்களாக, நல்ல எண்ணங்களாக போட்டுக்கிட்டே இருந்தோம்னா, எனக்கு நல்ல மனைவி அமையணும், நல்ல சம்பாதிச்சு கொடுக்குற மனைவி அமையணும் அப்படின்னு நம்ம நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சங்கல்பம் போட்டுக்கிட்டே வந்தால் அது வலுப்பெற்று வலுப்பெற்று விரைவில் பதில் கிடைக்கும். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க சீக்கிரமாக குணமாகணும், அவங்க சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நாம விரும்பி நல்ல சங்கல்பங்களை நம்ம மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டே வரும்போதே தேவையில்லாத அந்த சஞ்சித பிராரப்த கர்மங்கள்லேருந்து வேற ஒன்று புதுசாக தலை தூக்காத அளவுக்கு நம்ம அவேர்னஸோட வேறு ஒரு நல்ல சிந்தனைகளுக்கு எண்ணங்களுக்கு மனசில் நாமளாவே உலவிட்டு கொண்டே இருக்கணுன்றார். அதுதான் எண்ணங்களை ஜெயிக்கும் வழி. ஏன்னா அவரவர் வாழ்வின் சிற்பி அவரவர் எண்ணங்களே அப்படின்னு சொல்கிறாரு சுவாமிஜி. இப்போ நாம் இப்போ இந்த நிலையில் இருக்கோம்னா அதுக்கு நாம் தான் காரணம். அப்போது கடந்த காலம் எப்படி போச்சோ அதுக்கு நம்ம தான் காரணம். இப்போ ப்ரெசண்ட்டு நிகழ்காலம் எப்படி இருக்குதோ அதை தீர்மானிக்கிறதும் நாம் தான். இனி வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதையும் நாம் தான் வந்து தீர்மானிக்கிறோம். அப்போ எல்லாத்துக்குமே யார் காரணக்கர்த்தானா நாம தான். புரியுதுங்களா? அப்போ மனசை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டியூன் பண்ணும்போது எந்த விளைவு வேணும்னு எதிர்பார்க்குறோமோ அந்த விளைவுக்குரிய செயல் செஞ்சுட்டா போதும், அந்த விளைவு கிடைச்சிடும். செயல் ஒன்று செஞ்சுட்டு விளைவு மட்டும் வேறு மாதிரி வரணும்னு நான் அலகு குத்திக்கிறேன், ஆயிரம் தேங்காய் உடைக்கிறேன், நடந்தே பாத யாத்திரை வரேன், உருண்டு பரண்டு அங்கே பிரச்சனை பண்ணுறேன்னா முடியுமான்னா முடியாது. தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி? ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கப்போது அளிக்கும் சரி விளைவு. எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் அப்படின்றாரு சுவாமிஜி. தப்பு கணக்கை நாம் போட்டுட்டு விளைவு மட்டும் வேற மாதிரி வரணும்னா இறைநிலை சும்மா விடுமா? செயலுக்கேற்ற விளைவை கொடுத்து தான் ஆகணும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அதுதான்.